Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த சீரீஸோட பார்ட் 2 தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங்கில் நம்ம ஹீரோயின் அதை எடுத்துட்டு அங்கே ரொம்ப சந்தோஷமாயிட்டு அங்கே வந்துட்டு இருந்தா. அந்த யூஜின் வந்துட்டு திரும்ப அங்கே ரொம்ப ஹீரோயினை இன்சல்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறான். நான் தான் சொன்னேன்ல, இவ வந்துட்டு ஒரு ஃப்ராடுன்னு சொல்லிட்டு இத்தனை பேரால் எடுக்க முடியல, இவ வந்துட்டு இதோட லீடராக இருக்க என்ன வந்துட்டு இவளுக்கு தகுதி இருக்குது? கண்டிப்பாக அப்படி வந்துட்டு சான்ஸே கிடையாது. இவ ஏதோ வந்துட்டு சீட் பண்ணியிருக்கா, ஏதோ மேஜிக்லாம் பண்ணி தான் எடுத்திருக்கான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை பற்றி அவள் ரொம்பவே வந்துட்டு அங்கே இன்சல்ட் பண்ணிட்டு இருக்கா. ஹீரோயினுமே வாய மூடு பேசாம இருன்னு சொல்கிறா. பட் அவங்க கேட்கவே மாட்றா. நான் வந்துட்டு எப்படி நம்ப முடியும் இவளுக்கு தகுதி இருக்குன்னு சொல்லிட்டு பேசினதுமே அவள் ரொம்பவே சூப்பராக அங்கே மூவ் பண்ணி காமிச்சிட்டு இருக்கா. கடைசியில் பார்த்தா ரொம்ப ஓவராக பேசினதுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் இல்லையா, அவள் ஹேர் எல்லாத்தையுமே அங்கே கட் பண்ணி விட்டா. பார்த்தா அங்கே வந்துட்டு ரொம்ப ஒரு கோமாளி மாதிரி ஆக்கி விட்டதுமே அங்கே இருக்க எல்லாருக்குமே அதை பார்த்துட்டு ஷாக் ஆகிடுது. இவ பயங்கரமாக கத்தி அழுதுட்டு, இவ பாருங்க என்னை என்ன மாதிரி நிலமையில கொண்டு வந்து விட்டுட்டா, நான் இவளை சும்மா மட்டும் விட மாட்டேன், எனக்கு வந்துட்டு இந்த மாதிரி பண்ணிட்டா நீங்கள் இவளை பனிஷ் பண்ண மாட்டீங்களான்னு சொல்லிட்டு அவள் ரொம்ப கோவப்பட்டு கத்திட்டு இருக்கா. ஹீரோவுமே வந்துட்டு இந்த வாளை வந்து நம்மகிட்ட வச்சுக்க முடியாது, தேவையில்லாமல் வந்துட்டு கவர்மெண்ட்லேருந்து ஏதாச்சும் ப்ராப்ளம் வந்துட்டு இருக்கும், ஸோ நம்ம இதை வந்துட்டு அவங்ககிட்டே வந்து ஒப்படைச்சிடலான்னு சொன்னதும் ஹீரோயினுமே சரின்னு சொல்கிறா. பட் அங்கே ரொம்பவே கவலையாயிடுச்சுக்கு, என் கைக்கு வந்துட்டு என்னோட பொருள் வந்து கிடச்சிருக்கு, பட் இப்போ இது எனக்கு சொந்தம் இல்லையே, நான் இப்போ என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவள் ரொம்ப வந்துட்டு ஃபீல் பண்ணிட்டுருக்கா. பிறகு வீட்டில் வந்துட்டு நம்ம ஹீரோயின் அங்கே பசங்கள்லாம் டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு அங்கே ரொம்ப அப்படியே சூப்பராக இருக்கேன்னு சொல்லிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கா. இவனை பார்த்தா அதை எல்லாத்தையும் பின்னாடி கூடி வந்து பார்த்துட்டு என்ன மாதிரி வேலை பண்ணிட்டு இருக்கா, உன்னை பற்றி நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன், நீ ரொம்பவே ஒரு மோசமான லேடி, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அங்கே ரொம்ப கோவப்பட்டதுமே இப்படி வந்துட்டு வெட்டி பேச்செல்லாம் என்கிட்ட பேசிட்டு இருக்காத, நான் வந்துட்டு பார்க்குறத வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்கு நீ யாரு, இப்போ நான் என்ன தப்பாக பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு வந்து இவ்வளோ தூரத்துக்கு பேசுகிற, பசங்க நல்லா ஆடுறாங்க, ஸோ வந்துட்டு உங்கள் கம்பெனியில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு இவங்ககிட்ட போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலுமே எனக்கு வந்துட்டு நல்லா சம்பாத்தியமாச்சு கிடைக்கும்னு சொல்லி அவங்க பேசுனதும் அங்கே ரொம்ப வந்துட்டு அவன் கோவமாயிட்டு இருக்கான். அங்கே நம்ம ஹீரோயினை நான் நினச்சேன்னா உன்னை என்ன வேணாலும் பண்ண முடியும்னு சொல்லிட்டு அங்கே பேசுனதுமே என்னோட அனுமதி இல்லாமல் நீ டச் பண்ணேன்னு வச்சுக்கோமே, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு அவ கோவப்படுறா. நீ என்ன மறந்து போயிட்டியா, நீ என்னோட ஒய்ஃப், நான் வந்துட்டு உன்னை டச் பண்ணுறதுக்கு எல்லா ரைட்ஸுமே எனக்கு இருக்குது அப்படின்றத சொல்லிட்டு அங்கே ரொம்ப வந்துட்டு அங்கே சந்தோஷமாயிட்டு அங்கே அவளை போய் அங்கே வந்துட்டு டச் பண்ணிட்டு பேசினதும் ஹீரோயினுக்கு அப்போ அங்கே சில விஷயங்கள் ஞாபகம் வந்துட்டுருக்கு. அந்த ஆன்ஷியன் பீரியடில் அங்கே ஃபைட் நடந்திருக்கு. நம்ம ஹீரோயின் அங்கே பின்னாடி இந்த அட்டாக் பண்ண போகும்போது இவன் தான் வந்து காப்பாற்றிருக்கான். அப்போ நம்ம ஹீரோயின் அங்கே ரொம்பவே நன்றி சொல்லிட்டு நீ யாருன்னு சொல்லிட்டு கேட்கும்போது பற்றி அறிமுகப்படுத்திட்டு நான் உன்னை வந்துட்டு மேரேஜ் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன், பட் வந்துட்டு நான் மற்றவங்கள மாதிரி கிடையாது, எங்களை பற்றி நீ என்ன நினைக்கிறியோ அந்த மாதிரி நான் கிடையாதுன்னு சொல்லிட்டு பேசியிருக்கான். பட் நம்ம ஹீரோயின் உனக்கு அந்த லெவலுக்கு தகுதி இருக்கா என்ன மேரேஜ் பண்ணுறதுக்கு, நான் யார் மேலேயும் நம்பிக்கை வைக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கா.
இதெல்லாமே நினச்சி பார்த்துட்டு நம்ம ஹீரோயினுக்கு அங்கே ரொம்பவே வந்துட்டு டென்ஷன் ஆகிட்டு அவள் டக்குன்னு அங்கே வந்துட்டு பிடிச்சங்க தள்ளி விட்டுட்டு என் பக்கத்தில் வந்து நெருங்கி வந்தேன்னு வச்சுக்கோமே நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு அங்கே ரொம்ப கோவப்பட்டுச்சேக்கா. அப்போ அவனை பார்த்தா வேணுக்குனே நம்ம ஹீரோயின் பக்கத்தில் அங்கே வந்துட்டு டீஸ் பண்ணிட்டு அவளை அங்கே வந்துட்டு தொந்தரவு பண்ணிட்டேக்கான். நீ வந்துட்டு ஹஸ்பண்ட் வந்து விலகி போவேன்னு சொல்லிட்டு நைட் அங்கே தூங்கிட்டு இருந்தா மேலே கையை காலை டம்மு டம்முன்னு போட்டதுமே அவனுக்கு அங்கே பெயின் தாங்க முடியல. I think இன்னைக்கு லாஸ்ட் தான் எனக்கு வந்துட்டு நைட்டு வந்துட்டு இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன், என்னை இந்த பாடுபடுத்துறா இவ போடுற போட்டில் நான் சாக போகிறேன்னு சொல்லிட்டு அவன் பார்க்குறான். பார்த்தா அவங்க வந்துட்டு தூக்கத்திலே பயங்கரமாக அங்கே அழுதுட்டுருக்கா. அதை பார்த்துட்டு இவ என்ன பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு ஷாக் ஆகிட்டுருக்கு. அவள் கண்ணுக்கு முன்னாடி வந்துட்டு அங்கே சில விஷயங்கள் எல்லாமே போயிட்டுருக்கு. அவன் வந்துட்டு துரோகம் பண்ணவங்கள போய் அங்கே அட்டாக் பண்ணியிருக்கா. அவங்க அப்பா தான் அதுவுமே. ஸோ அந்த ஆளை வந்துட்டு அவங்க வந்துட்டு கொலையுமே பண்ணியிருக்கா. அவங்க அம்மாவுக்கு அந்த ஆள் துரோகமே பண்ணியிருக்காரு. இப்போ சாக போகிற டயத்தில் அவங்க அம்மாவை போய் மீட் பண்ணிட்டு துரோகம் பண்ண அந்த ஆளை நான் வந்து கொலை பண்ணிட்டேமான்னு சொன்னதும் நீ வந்துட்டு கண்டிப்பாக வந்து இந்த ராஜ்யத்தை எல்லாத்தையுமே நல்லபடியாக பார்த்துக்கிறணும், அந்த ஆம்பளைங்களுக்கு என்ன மாதிரி வந்துட்டு நிலைமையோ அதை தான் நீ கொடுக்கணும். ரெண்டாவது எப்பயுமே இந்த அழகான பசங்களை நம்பாத, அவங்க வந்துட்டு துரோகம் தான் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க இறந்து போயிருக்காங்க. ஸோ நம்ம ஹீரோயின் அதனால தான் ஆம்பளைங்களை மதிக்காமல் அந்த கிங்டமில் லேடிஸ்க்கு வந்துட்டு அதிக மரியாதை கொடுத்து வச்சிருக்கா போல். இது எல்லாமே அவளோட கண்ணுக்கு முன்னாடி வந்துட்டுருக்கு. ஸோ வந்துட்டு அவன் அழுகிறத பார்த்துட்டு இவன் அவளங்க வந்துட்டு சமாதானப்படுத்தி அவளங்க தூங்க ஆரம்பிச்சிடுறான். டே மார்னிங் வரைக்குமே ஆயிடுது. நம்ம ஹீரோயின் அவனை அங்கே பார்த்துட்டு போன ஜென்மத்தில் இவன் தான் எனக்கு எதிரியாக இருந்தான், பட் ஆனால் இப்போ பாரு இவன் வந்துட்டு எனக்கு எவ்வளோ தூரத்துக்கு வந்துட்டு சப்போர்ட்டாக இருந்துட்டுருக்கான்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்குமே ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்கான். இவன் பாடியுமே ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இவனை வந்துட்டு இந்த ஜென்மத்தில் என்னோட தேவைக்கு நான் யூஸ் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க ஐடியா பண்ணிட்டுருக்கா. அப்போ அவனுக்குமே அங்கே முழிப்பு வந்துட்டு அங்கே ரொம்ப வந்துட்டு ஷை ஆகிட்டுருக்கு. பிறகு ரெண்டு பேருமே அங்கே கிஸ் பண்ணிட்டு அங்கே ரொமான்ஸ் பண்ண அங்கே பக்கத்தில் க்ளோஸாக வரும்போது கதவை வந்துட்டு தட்டிட்டு டிஸ்டர்ப் பண்ணதுமே அதெல்லாம் தட்டுறவங்க தட்டட்டும் நீ வான் சைட்டு அங்கே பக்கத்தில் பிடிச்சி அங்கே கிஸ் பண்ணிட்டுருக்கா. பட் அங்கே பார்த்தா தொடர்ந்து தொந்தரவு வரவுமே ஹீரோயின் ரொம்ப கோவமாயிட்டு என்ன விஷயம்னு சொல்லிட்டு போய் ஓப்பன் பண்ணி கேட்குறா. வந்திருக்கிறது பார்த்தா நம்ம ஹீரோவோட சிஸ்டர் தான். அவங்க அம்மாவுங்க சைடில் இருக்காங்க. இப்போ எதுக்காக நீ வந்து இப்போ தொல்லை பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்கும்போது சாப்பாடு ரெடியாக இருக்குது நீங்கள் வாங்க சாப்பிடுன்னு சொன்னதுமே இப்படி வந்துட்டு ஒரு மகாராணி ரூமில் தொந்தரவு பண்ணிட்டு இருக்க வந்துட்டு நீ அனுமதி கூட கேட்காம இந்த மாதிரி வந்துட்டு பனிஷ்மெண்ட் கிடைக்கும் தெரியுமான்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு மிரட்டிட்டு இருக்கா. அதெல்லாமே கேட்டுட்டு அந்த பொண்ணுக்கு அங்கே ரொம்ப வந்துட்டு பயமாகி போயிட்டு அவங்க வந்துட்டு சாரி கேட்க ஆரம்பிச்சிடுறா. பிறகு இந்த யூஜினை பார்த்தா அங்கே மீடியாஸ்ட்டை வந்து ரிப்போர்ட்ஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்கா. அந்த வாளை வந்துட்டு நான் தான் எடுத்தேன், எனக்கு வந்துட்டு அவ்வளோ வந்துட்டு பவர் இருக்குன்னு சொல்லிட்டு தன்னை தானே அங்கே வந்து புகழ்ந்து பேசிட்டு அங்கே பொய்யா பேசிட்டு இருக்கா. அப்போங்க நம்ம ஹீரோயின்மே அங்கே உள்ளே வந்ததுமே என்ன மேடம் இப்படி உங்களோட ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற ஒரு லேடி வந்துட்டு இவ்வளோ பெரிய வேலை பண்ணியிருக்காங்க, யாருமே டச் பண்ண முடியாத அந்த வாளை வந்துட்டு எடுத்திருக்காங்களே, நீங்கள் இதை பற்றி என்ன சொல்ல போகிறீங்கன்னு சொல்லிட்டு இங்கே கேட்டதுமே பற்றி சொல்கிறதுக்கு என்ன இருக்குது, ரெண்டாவது அவ ஒன்றும் இதை வந்து எடுக்க கிடையாது அப்படின்றத நம்ம ஹீரோயின் சொல்கிறா. அப்படி எடுத்திருந்தா தான் எல்லா நியூஸுமே வந்துட்டு வெளியே வந்திருக்குமே, அப்படி ஏதாச்சும் வந்திருக்கான்னு சொல்லிட்டு கேட்டதுமே அவங்க இல்லைன்னு சொல்கிறாங்க.
ஏன்னா இவ அப்படி எடுக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு அங்கே பேசினதும் சரி ஓகே அப்படின்னா அந்த வாளை யார் எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு கேட்கும்போது எடுத்தது நான் தான் அப்படின்றத அவ சொல்கிறா. அதை கேட்டுட்டு அவங்க இருக்க எல்லாருக்குமே ஷாக் ஆயிட்டு இருக்கு. இவளுக்கு ஒரு பக்கம் அங்கே வயிற்றுச்சலாயிட்டு இருக்கு. இவ போய் சொல்லிட்டு இருக்கா. இப்போ வேணா நீங்கள் வந்துட்டு எடுக்க சொல்லுங்க பாப்போன்னு சொன்னதும் நம்ம ஹீரோயின் எடுத்துட்டா போச்சுன்னு சொல்லிட்டு அந்த வாளை போய் அங்கே வந்துட்டு எடுக்க போகிறா. பட் அதில் பார்த்தாங்க ஆல்ரெடி அவன் ட்ரக் எல்லாமே கலந்து வச்சிருக்கா போல். அதை வந்துட்டு டச் பண்ணதுமே ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி அங்கே மயக்கமாக வர ஆரம்பிச்சிருது. அப்போ அங்கே வந்துட்டு அங்கே மயக்கம் வச்சு நிற்கிற எல்லாரையுமே பார்த்தா அந்த பூர்வ ஜென்மத்தில் அங்கே அவன் மேலே அட்டாக் பண்ண வந்த அந்த பர்சன் மாதிரி தோணுது. அப்போ என் மேலே நீங்கள் அட்டாக் பண்ணவா வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஹீரோயின் கோவமாயிட்டு அவங்க மேலே அட்டாக் பண்ண போனால் அந்த யூஜின் வந்துட்டு நல்லா கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சிடுறா. எனக்கு தெரியும் இதெல்லாமே நீ தானே பண்ணியிருக்கன்னு சொல்லிட்டு அவளை அங்கே வந்துட்டு விரட்டிட்டு இருக்கா. அதை பார்த்துட்டு அங்கே மீடியாஸ் எல்லாமே இங்கே கவர் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. நீ தான் வந்துட்டு இப்படி வேலை பண்ணுவ அப்படின்றத சொல்லிட்டு வம்பு பண்ணி நம்ம யூஜின்ட்ட நீ ஒழுங்காக வந்துட்டு உண்மையை சொல்லு, நான் எப்படி என்னோட இந்த பழைய லைஃப்க்கு போகிறதுன்னு சொல்லிட்டு கேட்டதும் எனக்கு எப்படி தெரியும்னு சொல்லிட்டு அவள் கேட்குறா. அப்போ வேகமாக பிடிச்சி அங்கே வந்துட்டு தலை பிடிச்சி இழுத்ததுமே அந்த விக் வந்துட்டு கையோடு வந்துடுது. அதை பார்த்துட்டு அவள் ரொம்ப எங்கே வந்துட்டு அரண்டு போயிடுறா. ஐயோ என் ஹேர் வந்துட்டு எடுத்துட்டாலே எனக்கு அசிங்கமாக இருக்க சொல்லிட்டு போகும்போது அங்கே இருக்க எல்லாருமே அதை எல்லாத்தையுமே அங்கே வீடியோஸ் எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ அங்கே வந்துட்டு ஒரு கார்ட்ஸ் வந்துட்டு ஹீரோயின் அங்கே பின்னாடி அட்டாக் பண்ண வரும்போது நம்ம ஹீரோ அங்கே வந்துட்டு காப்பாற்றிடுறான். என்னோடய ஒய்ஃப் மேலே வந்துட்டு கையை வச்சேன்னா கண்டிப்பாக நான் வந்துட்டு அதுக்கப்புறம் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்றத சொல்லிட்டு அங்கே மீடியாஸ் டைமே இந்த நியூஸை பற்றி ஏதாச்சும் வெளியே நாளைக்கு வந்துச்சுன்னா எந்த ஒரு நியூஸ் சேனலுமே இருக்காது, அது எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு மிரட்டான். நம்ம ஹீரோயின்மே அப்படியே அங்கே மயக்கமாயிடுறா. அவளை அங்கே தூக்கிட்டு போய் வந்துட்டு கேர் பண்ணி பார்த்துட்டு இருக்கான். இப்போ அங்கே காரில் போயிட்டு இருந்தா அவளுக்கு அந்த ட்ரக்கை வந்துட்டு வேலை பார்க்க ஆரம்பிச்சிருது. கான்சியஸ்லேயே இல்லை, அவனை அங்கே டச் பண்ணிட்டு க்ளோஸ் ஆகிட்டு அப்படியே வந்துட்டே இருக்கா. அங்கே வந்துட்டு கிஸ் பண்ணவுமே அங்கே வந்துட்டு போயிட்டுருக்கா. அவன் நீ என்ன பண்ணிட்டு இருக்க முதல் ஸ்டாப் பண்ணுன்னு சொன்னாலுமே கேட்காம அவன் கூட சேர்ந்து அங்கே கிஸ் பண்ணிட்டு ரொமான்ஸுமே பண்ண ஆரம்பிச்சிடுறான். நெக்ஸ்ட் மார்னிங் எந்திரிச்சதுமே என்னப்பா உனக்கு என்ன தெளிவாயிடுச்சா எல்லான்னு சொல்லிட்டு அவன் வந்துட்டு கேட்குறான். சரி ஓகே இப்போ டைம் ஆயிடுச்சுக்கு, கீழே வந்துட்டு உனக்காக வந்துட்டு ஆளுங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நீ வா மீட் பண்ணேன்னு சொல்லும்போது நம்ம ஹீரோயின் சேனாதிபதி எனக்கு ரொம்பவே வயிறு பசிச்சிட்டு இருக்கு, நீங்கள் போது எனக்கு சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணுங்க, நான் உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு பேசுகிற விதத்தை பார்த்தா அவங்க சிரிக்க ஆரம்பிச்சுடுறான். நீ என்ன மாதிரி பேசலாம் பேசிட்டு இருக்க, புதுசு புதுசாக நீ வந்துட்டு பேசுகிற, சரி ஓகே நீ வா கீழே போகலாம் அப்படின்றத சொல்கிறான். வந்திருக்கிறது பார்த்தா வேற யாரும் கிடையாது, இந்த யூஜினோட பேரண்ட்ஸ் தான். கீழே அவங்க அந்த யூஜினுமே கூட்டிகிட்டு தான் வந்திருக்காங்க. என்ன விஷயமா நீங்கள் இங்கே வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவன் கேட்குறான். பட் ஹீரோயினோட கையை பிடிச்சிட்டு அவங்க கூட்டிகிட்டு போகிறத பார்த்துட்டு இந்த யூஜினுக்கு அங்கே ரொம்பவே வந்துட்டு வயிற்றுச்சலாயிட்டு இருக்கு. என்ன நடந்துட்டுருக்கு, இவங்க ரெண்டு பேத்துக்கு நடுவில் எதுவுமே இல்லைன்னு நான் கேள்விப்பட்டேன், ஆனால் இவங்கள பார்த்தா ரொம்ப க்ளோஸாக இருக்க மாதிரி இருக்காங்களே, அப்போ வந்துட்டு என்னோட லைஃப் அப்படின்ற சொல்லிட்டு அவர் ரொம்பவே இங்கே வந்துட்டு ஷாக் ஆகிட்டு இருக்கா.
அப்போ அங்கே வந்துட்டு அவங்க அப்பா நடந்த எல்லாத்துக்குமே அங்கே சாரி கேட்டதுமே, உங்கள் பொண்ணு என்னோட ஒய்ஃபோட இமேஜை வந்து கெடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கா, ஏகப்பட்ட பொய் பேசிட்டு எல்லாத்தையுமே வந்துட்டு இன்டர்வியூ வேற கொடுத்துட்ருக்கா, யார் வந்துட்டு இதெல்லாம் இவ்வளோ பண்ண சொன்னதுன்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப கோவப்பட்டதும் அவர் இதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டான்னு சொல்லிட்டு கோவப்பட்டு அவ்வளோ கண்ணத்தை சேர்ந்து அரைஞ்சிட்டு மரியாதை நீ வந்துட்டு சாரி கேளுன்னு சொல்கிறாங்க. ஸோ அவளுக்குமே வந்துட்டு வேற வழி இல்லாமல் போயிடுது. அங்கே வந்துட்டு சாரி கேட்டுட்ருக்கான். அப்போங்க நம்ம ஹீரோயின் அவங்க எல்லாமே போனதுக்கப்புறம் எனக்கு வந்துட்டு நம்பிக்கையே இல்லையேப்பா, இன்னைக்கு நடந்தது உண்மைதானா, நீ வந்து உன்னோட கேர்ள் ஃப்ரெண்டுகிட்ட எனக்காக நீ வந்து ஃபைட் பண்ணுவியா, எனக்கு வந்துட்டு இதெல்லாமே புதுசாக இருக்கேன்னு சொல்லிட்டு அவ கேட்குறா. பிறகு நம்ம ஹீரோயின் நீ எனக்கு இன்றைக்கி ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்கேல, நான் வந்துட்டு காஃபி வாங்கிட்டு வந்திருக்கேன், இதை குடிச்சு பாரு, டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்றத சொல்கிறா. இது வந்துட்டு சும்மா ஜஸ்ட்டு வந்துட்டு சாதாரண காஃபி தானே, இதுக்கு எதுக்கு இவ்வளோ பில்டப் கொடுக்குற, நான் இதெல்லாம் குடிக்க மாட்டேன் அப்படின்றத அவன் சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை வெளியே அங்கே சுற்றி பார்க்குறதுக்காக கூட்டிகிட்டு போகிறான். அங்கே பலூனை வச்சு அங்கே கன் ஷாட் எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதை பார்த்துட்டு எங்களோட அந்த ஜெனரேஷனில் இந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லையேன்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு ஷாக் ஆகிட்டுருக்கா. நான் வந்துட்டு உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் வான்னு சொன்னதுமே, இது பெரிய மேட்ரு, இதை வந்துட்டு ஹெல்ப் பண்ண வேற நீ வந்துட்டு பேசிட்டு இருக்கியா, இதை நானே பண்ணிக்கிடுவேன், எனக்கு என்ன இதை பற்றி தெரியாதான்னு சொல்லிட்டு அவங்க பேசினதுமே அப்போ அங்கே அந்த அந்த கடையோட வந்துட்டு ஓனர், உனக்கு அவ்வளோ திறமை இருந்துச்சுன்னா எல்லா கிஃப்டையுமே நீ அடித்து ஜெயிச்சு பாரு, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த பெரிய கிஃப்டையுமே நீ எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு அங்கே பேசினதும் நம்ம ஹீரோயினுமே சரின்னு சொல்கிறாங்க. ஒரு குட்டி பாப்பா அந்த பொம்மை வேணும்னு சொல்லிட்டு அங்கே வந்துட்டு பேசிட்டு இருக்கா, அழுது அடம் பிடிக்கிறா. இங்கே நம்ம ஹீரோயினை பார்த்தா அங்கே தொடர்ந்து வந்துட்டு அங்கே ஷார்ட் அடித்து அங்கே வந்துட்டு எல்லாத்தையுமே அங்கே வந்து வின் பண்ண ஆரம்பிச்சிடுறா. அங்கே நம்ம ஹீரோக்கு அதை பார்த்துட்டு அங்கே ரொம்பவே ஷாக் ஆகி போயிட்டுருக்கு. இப்போ எப்படி வந்துட்டு இதெல்லாமே நடக்குதுன்னு சொல்லிட்டு அவனுக்குமே புரிய மாட்டுது. நீ என்ன அவ்வளோ ஈஸியாக என்னை பற்றி நினச்சிக்கிட்டேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் வேற அங்கே கேட்குறா. அப்போ அங்கே நம்ம ஹீரோ அங்கே அவளை கூட்டிகிட்டு போயிட்டு, நீ என்ன நினச்சிட்டு இருக்க, அங்கே இருக்கவங்க எல்லாருமே வேணுக்கு தான் உன்னை ப்ரொவோக் பண்ணாங்க, நீ வந்துட்டு அந்த கடையில் வந்து காசு அதிகமாக செலவழிக்கலான்னு சொல்லிட்டு, அவங்க அந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் கிஃப்ட்னால ஒன்றும் ஆசை கிடையாது, அவங்களுக்கு வந்துட்டு சாப்பாடு தேவை, அதான் பிரச்சனையே அப்படின்றத அவன் சொல்கிறான். ஸோ வந்துட்டு அது யார்கிட்ட இருந்து கிடைக்கும், நீ வந்துட்டு அங்கே விளையாண்டு காசு கிடைச்சாதானே, அதனால தான் சொன்னதுமே ஹீரோயினுக்குமே என்ன விஷயம்னு சொல்லிட்டு அங்கே புரிஞ்சுக்குது. அப்போ அங்கே அவளுக்காக வந்துட்டு க்யூட்டாங்க வந்துட்டு ஒரு பொம்மையுமே வாங்கி கொடுக்குறான். அதை பார்த்துட்டு அவள் ரொம்ப அங்கே சந்தோஷமாயிட்டு இருக்கா, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு பர்சன் வர்றான். என் மேலே தெரியாமல் கைப்பட்டதுமே எதுக்காக நீ இப்படிலாம் வந்துட்டு பிஹேவ் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு ஹீரோயின்ட்ட கோவப்பட்டவங்க வந்துட்டு சண்டை போட ஆரம்பிச்சிடுறான். ஹீரோயின் அவள் தான் அங்கே டென்ஷன் ஆகி போயிட்டு, நான் வந்துட்டு கடைசியாக உனக்கு வார்னிங் கொடுக்குறேன், மரியாதையோட இங்கேருந்து போயிரு, போலன்னு வச்சுக்கோமே உன் கண்ணை வந்துட்டு பிடுங்கி கீழே தரையில் போட்டு மிதிச்சு நசுக்கிடுவேன்னு சொன்னதும் அவன் ரொம்ப பயந்து போயிடுறான். அந்த பொம்மையிலையுமே அதே மாதிரி அவள் பண்ணி காமிக்கிறா. அவனுக்கு அங்கே ரொம்ப பயமாயிட்டு இருக்கு நம்ம ஹீரோவுக்குமே தான். பிறகு நம்ம ஹீரோயின் கீழே இறங்கி வரும்போது அவங்க மதரின்லாம் அங்கே இருக்க அந்த வேஸை வந்துட்டு எடுத்துகிட்டு போகிறத பார்த்துட்டு, நீங்கள் எதுக்காக இப்படி வேலை பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொன்னதும், நான் என்னோட பிரதருக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன், அவனுக்கு ஏகப்பட்ட டைம் நான் ஹெல்ப் பண்ணிட்டு இப்பயுமே என்கிட்ட காசு கேட்டு அவன் தொந்தரவு பண்ணிட்டு இருக்கான். பட் வந்துட்டு இது என் ஹஸ்பண்ட் வந்துட்டு வாங்கி கொடுத்தது, நான் இதை பத்திரமா அதை வச்சுக்கணுன்னு தான் ஆசைப்பட்றேன், இதையுமே கொடுக்க விரும்பலை, அப்படி நான் கொடுக்கலன்னா அவன் வந்துட்டு இங்கே ரொம்ப அசிங்கப்படுத்தி ஒரு வழி பண்ணிடுவான், அதனால தான் நான் வீட்டில் இருந்த எல்லா உண்மையான பொருளையுமே எடுத்துகிட்டு டூப்ளிகேட் எடுத்து வைக்க வேண்டியதாயிருச்சு, எல்லாத்தையும் அவனுக்கு தான் கொடுத்தேன்னு சொல்லிட்டு அவங்க பேசினதும் சரி ஓகே நீங்கள் கவலைப்படாதீங்க நான் உங்கள் கூட சேர்ந்து வரேன்னு சொல்லும்போது அங்கே பார்த்தா அவங்க பிரதர் வந்துட்டு என்ன அங்கே பார்த்துட்டு இருக்க, என் முத கொண்டு வந்து கொடு, எனக்கு நல்லாவே தெரியும் நீ எனக்கு ஹெல்ப் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அவன் அங்கே வந்துட்டு பேசினதுமே எல்லாமே கேட்டுட்டாங்க. ரொம்பவே வந்துட்டு ஹீரோயினுக்கு கோவமாயிடுச்சுக்கு. என்ன அதுக்குள்ளே உனக்கு அவசரம், ஃபர்ஸ்ட்டு உன்னோட சிஸ்டர் வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னு கேளுன்னு சொன்னதுமே நான் இதுக்கப்புறம் உனக்கு இந்த மாதிரி பண்ண முடியாது, நீ வந்துட்டு கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரிச்சு சாப்பிட்றதுக்கு வழியை பாரு, எவ்வளோ டைம் தான் நான் கொடுப்பேன்னு சொன்னதும் ஓ உனக்கு இருக்க இருக்க எனக்கு வாய் வேறு அதிகமாயிடுச்சுக்கா, வாய் வந்துட்டு பேசுனேன்னா என்ன நடக்குன்னு தெரியல, நான் உன்னை என்ன பண்ணுறேன் பாருன்னு சொல்லிட்டு அங்கே அட்டாக் பண்ண போனதுமே ஹீரோயின் பயங்கரமாக அங்கே போட்டு அடி வெளுக்க ஆரம்பிச்சிடுறா. மேலே ஏறி உக்காந்துட்டு அவனை போட்டு அடி வெளுத்துட்டுருக்கா. நீ என்ன தைரியம் தான் இந்த மாதிரி பண்ணிட்டுருப்ப, உழைச்சி சம்பாதிக்க வழி இல்லாமல் பிடுங்கி திம்பியான்னு சொல்லிட்டு போட்டு வெளுத்துட்டுருக்கோமே. அவனுமே பயந்து போயிட்டு ப்ளீஸ் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்றத சொல்லிட்டு இருக்கான். அப்போ அந்த யூஜினுக்கு அதெல்லாமே பார்த்துட்டு அங்கே ரொம்ப ஷாக் ஆகி போயிட்டு அதெல்லாமே வீடியோ எடுத்து அங்கே போஸ்ட்மே பண்ணி விட்றா நம்ம ஹீரோயினை இன்சல்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு. அப்போ அங்கே இன்னொரு பர்சன் வர்றான். உங்கள் கூட சேர்ந்து நான் வந்துட்டு ஒர்க் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன், இவ்வளோ ஒன்றும் இல்லாமல் பண்ணுறது தான் என்னோட வேலைன்னு சொல்லிட்டு அவன் அங்கே வந்துட்டு ஐடியா பண்ணிட்டு அங்கே சேர்ந்துட்டு இருக்கான். அந்த பர்சன் யாருன்னு தெரியல. பிறகு இங்கே பார்த்தா நம்ம ஹீரோட்ட சொல்கிறாங்க, உங்கள் ஒய்ஃப் வந்துட்டு உங்கள் அம்மாவோட பிரதரை போட்டு பயங்கரமாக அடிச்சிருக்காங்க, அந்த வீடியோ வந்துட்டு ரொம்ப வைரல் ஆயிட்டுருக்கு, இப்போ அவங்க போலீஸ் ஸ்டேஷனில் இருக்காங்கன்னு சொன்னதும் அதை கேட்டுட்டு அவனுக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுது. அங்கே போலீஸ் ஸ்டேஷனில் அவங்க இருக்காங்க நியூஸ் கேட்டு அவனுமே அங்கே போயிடுறான். நம்ம ஹீரோயின்ட்டு என்னாச்சுன்னு சொன்னதுமே உங்கள் அம்மாட்ட வந்துட்டு இவன் அத்துமீறி நடந்துக்கிட்டான், அதுக்கு தான் அவனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லும்போது நீ பண்ணது இப்போ ரொம்பவே தப்பான விஷயம், நீ ஒழுங்காக வந்துட்டு என்னோட அங்கிள்கிட்ட மன்னிப்பு கேளுன்னு கேட்டு சொன்னதும் நான் ஏன் மன்னிப்பு கேட்கணும், நான் என்ன தப்பாக பண்ணேன், பண்ணது இவன் தானேன்னு சொல்லிட்டாங்க. ரொம்பவே வந்துட்டு கோவமாயிட்டிருக்கு. பார்த்தா என்னை அடிச்சு இந்த மாதிரி ஆக்கிட்டான்னு சொல்லிட்டாங்க. அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு நடிக்க வேற செஞ்சுட்டு இருக்காரு. நம்ம ஹீரோயின்ட்ட சொன்னா கேட்க மாட்டா. இவன் ரொம்ப கோவமாயிட்டு பென்டென்ட்டை கழட்டி அவன் மேலே எரிஞ்சிட்டு நீ என்ன இதை தானே வந்துட்டு கேட்டு ஆசைப்பட்டுட்டு இருந்த, இதை உன்கிட்ட கொடுத்தா நீ என்னை விட்டுட்டு போயிடுவேன்னு சொன்னீல, தயவு செஞ்சு இதுக்கப்புறம் என் வீட்டு பக்கம் வந்துடாதன்னு சொல்லிட்டு அவங்கள அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறான். நம்ம ஹீரோயினுக்கு என்னடா இப்படிலாம் பேசுகிறான்னு ஷாக்காக இருக்குது. பட் அதை வந்துட்டு அவங்க டச் பண்ணி பார்க்கும்போது அதில் ஏதோ ஒரு மேஜிக் தன்மை மாதிரிலாம் அங்கே வந்துட்டு இருக்கு. பிறகு இவன் வீட்டில் அங்கே ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க அம்மா வந்துட்டு இன்னைக்கு அவன் மேலே எந்த தப்புமே இல்லைப்பா, அவன் வந்துட்டு என்னை காப்பாற்றுறதுக்கு தான் இதெல்லாம் பண்ணான், என் பிரதர் தான் வந்துட்டு என்கிட்ட அடிக்கடி காசு கேட்டு தொந்தரவு பண்ணிட்டு இருந்தான், அவன் தான் வந்துட்டு தப்பே பண்ணது அப்படின்ற சொன்னதும் அதை கேட்டுட்டு அவன் அங்கே ரொம்பவே வந்துட்டு கவலையாயிட்டு நம்ம ஹீரோயினை மீட் பண்ணுறதுக்காக வேகமாக அங்கே ஓடிட்டு இருக்கான். பட் ஹீரோயின் ஆளை காணோம். அங்கே ரொம்பவே வந்துட்டு கவலையாகி போயிட்டு ரோட்டில் அவன் உட்காந்துட்டு அங்கே ரொம்ப வந்துட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். நீ எங்கே போன, போன்னு சொன்னால் உடனே விட்டுட்டு போயிடுவேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அங்கே கவலையாயிட்டு இருக்கு. அப்போங்க நம்ம ஹீரோயின்ட்ட ரெண்டு பசங்க வந்துட்டு என்ன பேபி இந்நேரத்தில் தனியாக இருக்க, நான் உங்களுக்கு கூட சேர்ந்து வரவான்னு சொல்லிட்டு அவட்ட அங்கே தப்பாக நடந்துக்கலான்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணுறாங்க. பட் நம்ம ஹீரோயினை பற்றி தெரியாமல் வந்து மாட்டிக்கிட்டானுங்க. போட்டு பயங்கரமாக அங்கே அடி வெளுக்க ஆரம்பிச்சிடுறா. அவனுங்க அங்கே வந்துட்டு உங்களை நாங்கள் சும்மா மட்டும் விட மாட்டோம் பாரு என்ன பண்ணுறோம் அப்படின்ட்டு சொல்லும்போது ஹீரோயின் பார்த்தா ஹீரோ சொல்லி கொடுத்தாங்க சில விஷயங்களையுமே அங்கே பண்ணதும் என்ன இப்போ பைத்தியம் ஆயிட்டாளா என்னமோ மாதிரி பிஹேவ் பண்ணுறாளேன்னு சொல்லிட்டு அங்கே பார்க்குறாங்க.
பார்த்தாங்க நம்ம ஹீரோங்க வந்துட்டு கூட சரியான சண்டை அங்கே வந்துட்டு வர ஆரம்பிச்சிருது. போட்டு அடித்து அவங்க அடிக்க இந்த மாதிரி போயிடுது. பிறகு ஹீரோயின்ட்ட அவன் சாரி கேட்குறான். என்னோட அம்மாவோட பேச்சை நான் அப்போவே கேட்டுக்கணும், நீ என்ன வந்துட்டு செஞ்சேன்னு ஒரு விஷயம் கூட உன்னை பற்றி நான் வந்துட்டு கேட்காம தப்பாக டிசிஷன் பண்ணிட்டேன், ப்ளீஸ் என்ன மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு அங்கே பேசும்போது நம்ம ஹீரோயின் நான் இன்னைக்கு இந்த பெயிண்டை வந்து டச் பண்ணப்போ அதில் சில வந்துட்டு மேஜிக் தன்மையெல்லாம் இருந்ததை நான் பார்த்தேன். ஸோ இது மூலமாக என் பீரியடுக்கு நான் எப்படி போக முடியும்னு சொல்லிட்டு நல்லாவே வந்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது நான் இங்கே உயிரை கொடுத்து ஒருத்தையும் பேசிகிட்டு இருந்தா நீ ஆனால் அதை பற்றி கவலைப்படாமல் இங்கேருந்து போகிறத பற்றி பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அவன் கேட்குறான். பட் சுத்தமாக நம்பிக்கையே இல்லை. இந்த வந்து பாஸ்ட்டு இந்த பீரியடு அந்த இதெல்லாம் பற்றி அவனுக்கு வந்துட்டு சுத்தமாக வந்துட்டு எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லாமல் பேசிகிட்டு இருக்கான். காமிக்கிறாங்க. அவங்க பிரதர் பார்த்தா உன் மருமகன் என் மேலே கையை வச்சிருக்கா, இன்னைக்கு நான் அவளை எப்படி வந்துட்டு சும்மா விடுறது, நான் ஒரு வழி பண்ணாம விட மாட்டேன்னு சொன்னதும் நீ தப்பு பண்ணதுக்கு தானே அந்த பொண்ணு இந்த மாதிரி நடந்துக்கிட்டா, தயவு செஞ்சு நீ வந்துட்டு பழசெல்லாம் விட்டு நான் வந்துட்டு உனக்கு நீ கேட்குறத கொடுக்குற எல்லாத்தையுமே சார்ட் அவுட் பண்ணிக்கிறான்னு சொன்னதும் நீ வந்துட்டு நான் கேட்குறத கொடுத்துதாகணும், அப்படி இல்லைன்னு வச்சுக்கோமே நான் வந்துட்டு உன் மருமகன் மேலே கேஸை போட்டு அவளை சாகிற வரைக்கும் உள்ளே வச்சிருவியா, அவன் என்னை அடிச்ச வந்துட்டு அவமானப்படுத்தியிருக்கா அப்படின்ற சொல்லிட்டு ரொம்பவே வந்துட்டு இன்சல்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறான். அதெல்லாமே கேட்டுட்டீங்க நம்ம ஹீரோக்குமே அங்கே ரொம்பவே வந்துட்டு கடுப்பாய் போயிடுது. இந்த ஆளுக்காகவா நான் உங்ககிட்ட போய் வந்துட்டு சண்டை போட்டேன்னு சொல்லிட்டு அவன் சாரியுமே கேட்குறான். இன்னைக்கு அவனை ஒரு வழி பண்ணாமல் நான் விட மாட்டேன்னு சொல்லிட்டு அங்கே பேசும்போது நம்ம ஹீரோயின் நீ கொஞ்சம் அமைதியாரு, நம்ம வந்துட்டு அந்த ஆள் இன்னும் என்ன பேசுகிறான்னு சொல்லிட்டு கேட்போன்னு சொல்கிறா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படியே இந்த எபிசோட் முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.